ஹாய் உறவுகளே, அனைவருக்கும் மதிய வணக்கம். இன்றைக்கி மதியம் வந்து எங்கள் வீட்டில் வந்து சூடான சாதம் தான். நல்லா தண்ணி கொதிச்சோடனே அரிசியை கழுவி போட்டு ரெண்டு கொதி வந்தோடனே உப்பு போட்டோடனே நல்லா வெந்து போச்சு. என்ன ஒரு விஷயம்னா, இந்த மதுரை சைடு கர்நாடக பொன்னி கர்நாடக பொன்னிங்கிறாங்க இந்த அரிசிக்கு பேர். இந்த அரிசி வந்து ஒரு கடையில் கேட்டால் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு கிலோ எண்பது ரூபா, இன்னொரு கடையில் எழுபது, ஒரு கடையில் வந்து அறுபது அப்படிங்கிறாங்க. ஆனால் பை என்னமோ ஒரே பை தான். சரின்னு சொல்லிட்டு அறுபது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துட்டேன். இது வந்து ரொம்ப நேரம் வேகிறதுலாம் இல்லை, சீக்கிரமாகவே வெந்து போயிடுது. என்ன இவ்வளோ சின்ன சட்டியில் ஆக்கியிருக்கீங்க, சின்ன சட்டியில் சோறு ஆக்கியிருக்கீங்கன்னு கேட்டால், நானும் சின்ன பையனும் மட்டும்தான். பெரிய பையனும் அவங்களும் வந்து ஊரில் இருக்காங்க. நான் ஒரு முக்கியமான வேலைக்காக வந்தேன். நைட்டுக்கு வந்து வேறு எதுனாலும் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக சின்ன சட்டியில் வச்சுருக்கேன். இதை வந்து சாதத்தை வடிக்க போகிறேன் இப்போது. இந்த சைடு வந்து தக்காளி கூட்டு தான். மதுரை சைடு அடிக்கடி கேட்டோன்னா என்ன குழம்புன்னு கேட்டால் தக்காளி கூட்டு, புளிக்குழம்பு, உப்பு பருப்பு அப்படின்னு தான் சொல்லுவோம். இன்றைக்கி வந்து நானும் தக்காளி கூட்டு தான். திருநெல்வேலியில் இருக்கும்போது அடிக்கடி இதை வைக்கவே மாட்டேன். இங்கே வந்தோடனே திருப்பி ஆரம்பிச்சிட்டேன். இது எப்படி வைக்கிறது அப்படின்னா, எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டோன்னே, கடுகு பொரிஞ்சோடனே கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா போட்டு வதக்கி விட்டு மசாலா பொடியை போட்டு உப்பை போட்டு அப்படியே கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க விடணும். அப்போ தக்காளி கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நல்ல வீடியோ போட்டாலும் என்ன வீடியோ போட்டாலும் வியூவர்ஸ் என்னமோ போகவும் மாட்டேங்குது. பாருங்கள், இதுக்குனாலும் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச உதவி சூப்பர் ஸ்டிக்கரோ எதுனாலும் ஒன்று பண்ணுங்கள். உங்களுக்கு இது மாதிரி சமையல் வீடியோ நல்ல நல்ல வீடியோ வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது கொதிச்சா தக்காளி கூட்டு ரெடிங்க. இப்போ நம்ம அது முன்னே சோறை வடிச்சிட்டு வந்துடலாம். சோறு வடிச்சிட்டேன். சூடாக ஆவி பறக்க பறக்க இருக்குது. தக்காளி கூட்டு ரெடி தான். சிம்பிளானது. இது மாதிரி சிம்பிளாக டிஷ் வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா தான் இருக்கும் தக்காளி கூட்டு. எங்கள் ஊர் ஃபேமஸ். வாங்க எல்லாருமே சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் சொந்தங்களே. பாய்ங்க.